இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா, கிறிஸ கடத்திய ரவுடிகளிடம் இதை செய்ய சொன்னது யார் என முத்து வந்து மிரட்டி கேட்க, அவர்களும் பயந்து சிந்தாமணி தான் இதை செய்ய சொன்னாங்கன்னு சொல்கிறார்கள். பிறகு வந்து கிறிஸை அழைத்து கொண்டு வீட்டுக்கு செல்லும் போதும் முத்துவிடம் ஏண்டா கிறிஸ் பயந்த மாதிரி இருக்கான் என அண்ணாமலை வந்து கேட்க, அதற்கு அவர் அவனை வந்து ரவுடி கும்பல் கடத்திட்டு போனாங்க, அப்படித்தான் இருப்பான் என சொல்கிறார். கிறிஸ் கடத்தப்பட்டதையும் அவனை தான் காப்பாற்றி அழைத்து வந்திருக்கக்கூடிய விஷயத்தையும் முத்து சொல்கிறார். இதை கேட்ட விஜயா அதிர்ச்சி அடைகிறார். கிறிஸை யார் கடத்தினது என அண்ணாமலை கேட்க, அதற்கு அவர் சிந்தாமணி தான் கடத்தி இருக்கிறார் என சொல்கிறார். அவை எதற்கு கடத்தணும் என கேட்டதும் எல்லாம் நட்புக்காகத்தான் என சொல்கிறார் முத்து. கிறிஸ் இந்த வீட்டில் இருப்பது பிடிக்காமல் அவனை சிந்தாமணியிடம் சொல்லி கடத்த சொன்னதே அம்மாதான் என முத்து சொன்னதுமே அண்ணாமலை உட்பட எல்லாருமே ஷோக்காகிறாங்க. உண்மை தெரிந்தால் தயங்கியபடி நிற்கும் விஜயாவை பலார் என அறைய செல்கிறார் அண்ணாமலை. அப்போது அவரை வந்து எல்லாருமே தடுத்து நிறுத்தி விடுறாங்க. பிறகு விஜயாவை திட்டுகிறார் அண்ணாமலை. விஜயாவின் இந்த செயலால் டென்ஷனான அண்ணாமலை முத்துவிடம் போலீஸுக்கு போன் போட்டு வர சொல்கிறார். இவளையெல்லாம் ஜெயிலில் போட்டால்தான் புத்தி வரும் என அண்ணாமலை சொல்ல, தான் வந்து கடத்த சொல்லலை என்றும் ஆசிரமத்தில் விடுமாறுன்னு சொன்னதாக விஜயா சொல்கிறார். பிறகு வந்து இனிமேல் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் என விஜயா சொன்னதை அடுத்து அவரை மன்னிச்சு விடுகிறார் அண்ணாமலை. மறுபுறம் கிறிஸ மனோஜுடன் நெருக்கமாக்க அவனை இனி நம்ம ரூமில் படுக்க வைத்துக் கொள்ளலாம் என ரோஹிணி முடிவெடுக்கிறார். இதை அடுத்து என்ன ஆனது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.